திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த போரிலே தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்து கொண்டிருப்பது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பித்த தாக்குதலானது தற்போது வரையிலும் முடிவுறாத சூழ்நிலையில் காசா பகுதி மொத்தமே அழிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் இதுவரையிலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி ஒரு பக்கம் அந்த அரசானது வெளியிட்டிருந்த பொழுதிலும், கொல்லப்பட்டவர்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என்று சொல்லி அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது. கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் பதினெட்டாயிரம் பெண்கள் என்று குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாயிரம் குழந்தைகள் என்று குறிப்பாக சொல்லப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பனிரெண்டாயிரத்தி நானூறு பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் மட்டுமல்ல ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான மருத்துவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பத்திரிகையாளர்களும் நூற்றுக்கும் அதிகமான பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு பின்பும் இன்னமும் அந்த போர் நீடித்து வருகிறது. அதிகப்படியான உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிற இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பித்த போரானது தொடர்ந்து ஈரானை குறிவைத்து தாக்கப்பட்டு அதிலும் பல உயிரிழப்புகள், தொடர்ந்து பல்வேறு நாடுகளும் இதிலே செயல்பட வேண்டிய அல்லது இதோடு கூட இணைந்து மறைமுகமாக வெளிப்படையாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்கிற நிலையிலே இந்த போர் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போர் மீண்டும் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அநியாயமாக மனித இரத்தம் சிந்தப்படுவது தடுக்கப்பட, அதே போல பொருளாதார சீர்குலைவுகள் தடுக்கப்பட, உலக நாடுகளிடையே அதிகரிக்கும் போர் பதற்றங்கள் முற்றிலும் நீங்கி போக கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் இஸ்ரேல் தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பித்த போரானது தொடர்ந்து நீடித்து ஆண்டவரே தகப்பனே, இதுவரையிலும் ஆண்டவரே ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் அதில் அதிகப்படியாக பெண்கள், குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனித இரத்தம் எப்பொழுதெல்லாம் சிந்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரே அது நிமித்தமாக பூமியிலே சாபம் உண்டாகிறது அப்பா. ஆண்டவரே, அந்த இரத்தம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறது அப்பா. அதிகப்படியான இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிற இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பித்த போர் தற்போது வரையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறதப்பா. நீர்தாமே மனமிறங்கி அதிகப்படியான இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ணியிருக்கிற இந்த போர் நிறுத்தப்பட ஆண்டவரே தகப்பனே, வரும் நாட்களிலே ஆண்டவரே இதற்கு ஒரு முடிவு உண்டாக ஆண்டவரே தேசங்களில் அதிகரித்து வருகிற வன்முறைகள், உள்நாட்டு போர், கலவரங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட சமாதான சூழ்நிலையை கட்டளையிட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே தகப்பனே, நாங்களும் இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கிறோம். சூழ்நிலைகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போர் தற்போது மீண்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட இதற்கு ஒரு முடிவு உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.